வீட்டுக்குள்ளேருந்து பார்க்கும்போது ஒரு குருவி வந்து ஏதோ இழுக்கிற மாதிரி இருந்தது. சரின்ட்டு ஸ்க்ரீனை எடுத்துட்டு பார்த்தா இந்த தவிட்டு குருவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குருவி வந்து ஒரு சங்குப்பூ செடி, வயலட் கலர் சங்குப்பூ செடி நல்லா கொடி மாதிரி ஒரு தூணோடு சேர்த்து கட்டி விட்ருக்கேன். அதில் இந்த க்ரீப்பர் மாதிரி அந்த கொடியாக நீண்டு போகும் பார்த்தீங்களா, அதை போட்டு கொத்தி இழுத்துக்கிட்டு இருந்ததுங்க. ரெண்டு மூணு சேர்ந்துக்கிருச்சு. ஒன்று ஒன்றா அதை இழுத்து இழுத்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க போல். இது வந்து ஏதோ காஞ்ச புல் கூடு கட்டுறதுக்கு எடுத்துக்கலாம்னு நினச்சி அந்த க்ரீப்பரையே வந்து அப்படியே கடிச்சு கடிச்சு ஒன்று ஒன்றா இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. கீழேருந்து ஒன்று, சைட்லேருந்து ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி இழுக்குதுங்க பாருங்க. அந்த கொடியவே கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு இழுத்து எடுத்துகிட்டு போயிருங்க போல தெரியுது. அந்த மாதிரி அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பார்த்தீங்களா. அது வந்து பச்சை கொடின்றதுனால காஞ்சிருந்தா டக்குன்னு கடித்த உடனே வந்துடும். இது பச்சை கொடின்னு தெரியாமல் நீளமாக தொங்கிட்டு இருந்தோடனே அதை கடிச்சு இழுத்துட்டு போகுதுங்க. ஆனால் அது வந்து வரல, ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்குதுங்க பாருங்க. நானும் ரொம்ப நேரமாக எப்படி தான் கொடியை கட் பண்ணுதுங்களா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தது. கடைசியில் வந்து ஒரே ஒரு குட்டி பீஸை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்து.